இந்த கூட்டத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் பஸ்கள் தொடர்பிலான தற்போதைய நிலைமைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது.
ඩැමේජ් එක අනුව තමයි ඒක තීරණය වෙන්නේ. ඉතින් අමතර සවිකිරීම.
அதாவது இந்த அரசாங்கத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்றோம்னு சொன்னா, இந்த பஸ்களுக்கு மேலதிகமாக இந்த அலங்கார பொருட்கள் வந்து போட்டிருக்கிற வந்து அவங்க சொல்றாங்க தடை செய்ய சொல்லி. தடை செய்யணும்னு சொன்னா அது ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய இதுகள்னு சொன்னா நாங்கள் அதை வந்து தவிர்க்கிறத வந்து ஏற்றுக்கொள்றோம். அந்த அது உண்மையிலே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா, இப்போ ஒரு எங்களுக்கு வந்து ரூட்ல ஓடி வர வருமானத்தை விட ஹயர்ல தான் எங்களுக்கு வந்து வருமானங்கள் கூட வருது. ஒரு ஹயர் வந்து பிடிக்கிறவங்க வந்து வாகனத்துல கண்டிஷன், அதாவது அவங்க டெக்கரேஷன் வந்து சீட் செட்டுகள் அப்படி இப்படி அதுகளை பார்த்து தான் இதுன்றாங்க. ஒன்றுமே இல்லாம ஒரு ஒரு செத்த வீட்டுக்கு போற மாதிரி ஒரு பஸ் ஒன்று இருந்துன்னு சொன்னா அதை யாரும் ஹயர் போறார்கள் விரும்ப மாட்டாங்க. அதனால வந்து இந்த வெள்ளிரும்பு பொருட்களையோ மற்றது ஆடம்பரமா நாங்க போட்டிருக்க டிவிகளோ லைட்டுகளோ, அதாவது ஒரு வீதியில செல்ற பயணிகளுக்கு இடையூறு அல்லது நிற்கிற மக்களுக்கு இடையூறு விளைவிக்காத பொருட்களை நாங்கள் இதண்டி வாகனங்களுக்கு போட்டி இதன்றதால வந்து இது யாருக்கும் பாதிப்பு இல்லாத வகையில நாங்க அந்த தொழில் செஞ்சு கொண்டு போறோம். ஆனா இதை வந்து இப்ப கலெக்டர் சொல்லி எல்லாம் இப்படி எல்லா பொருட்களையும் கலெக்ட் அலங்கார பொருட்களை கலெக்டர் சொல்லி கவர்மெண்ட் அறிவிக்கிறதால இதுல வந்து எங்களுக்கும் அந்த தொழில் அடிபடுது. இதே ஒரு வாழ்வாதாரமா நம்பி இந்த வெள்ளிரும்பு பொருட்களையோ டெக்கரேஷன் அந்த பொம்மைகள் அவங்க விற்கிறவங்க அவங்களோட தொழிலும் பாதிக்கப்படுது.